காலையில் பூ கடை வெறும் கம்முன்னு மட்டும் போட்டிருந்தேன், வியாபாரம் சவுண்டு இல்லாமல்.
அது சவுண்டு ஒரு நாள் ரேடியோ கீடியோ படிக்கக்கூடாது.
ரேடியோ படிக்கணும். இன்றைக்கி எங்கே ரேடியோ படிச்சு?
செல்ஃபோனோட ஒரு நேரம் ஃபோன் வந்துடுதுல்ல, நான் வந்து போயிடும்.
ஆ பூக்கடையில் வெறும் அளக்கிறதும் தெரியுது, அள்ளி போடுறதும் தெரியுது, விலைவாசி தெரியலையா?
அப்படி பாட்டு படிச்சுன்னா அது நான் கையிலே செல்ஃபோன் வச்சுருந்தா சவுண்டு வச்சுருவேன், பார்த்து போயிட்டே இருவேன்.
ஆ
ஒரு நேரம் அங்கிட்டு போகிறேன்னா நம்ம தெரியாமல் நான் என் ஃபோன்லேயே ஒரு நேரம் ஃபோன் வந்துட்டு அது அப்படி வரக்கூடாது. அதுக்கு வந்து இது பண்ணுவாங்க, தடை பண்ணுவாங்க.
ஆ
அது வந்து நம்ம இது ரேடியோ படி ஆ மக்கள் சவுண்டு பேசலாம், நம்ம மைக்கில் பேசலாம், நம்மளாக பேசலாம், பாட்டு பாடிக்கூடாது.
ரேடியோ படிக்காமல் கம்முன்னு மட்டும் மக்கள் சவுண்டு மட்டும் இருக்குதா? ஆ
அது வந்து என் பாட்டு உன் பாட்டுன்னு ஒரு கணக்கு இருக்குது.
கத்திரிக்காயா வெண்டிக்காயா?
க வெண்டிக்காயும் கத்திரிக்காய் இந்த இப்போ தான் லேட்டாக ஆகிப்போச்சு கொஞ்சம் கத்துறாங்க.
கத்திரிக்காய் போயிடுச்சா? ஏ வருஷம் பூரா அப்படி தான் வரேன் மாதம்.
இல்லை இன்னும் வந்துடும் ஓரளவுக்கு.
இங்கே தான் ஒரு நூறு வரல, உங்கள் பூ வியாபாரம் மாதிரி தெரியல.
ஆமாம்,
அப்படி இல்லை போச்சு நூறு.
இருந்தாலும் நம்ம டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன போனால் தெரியாது.
ஆ
மணிக்கணக்கு லேட்டாக ஆனால் சாண்டமாக தெரியுதுல அவங்களுக்கு.
அப்புறம் கூப்பிட்டு போட்டாலும் சிக்கல் தான். உங்களுக்கு தெரியாத வியாபாரமா?
ஆமாம், வழி எத்தனை போட்ட மத்தியானம்
அது கேட்குற மாதம் அடிச்சா தான் போட்டுக்கிறியா? கேட்குறீங்களா சாமி?
சுற்றுலா போவோம்.
ஆ சொல்லி போடாமட்டான். நான் ஒரு வீடியோ போட்டு போட்டு விட்ருவேன் நாளைக்கு உசிலம்பட்டி காரி மாதிரி.
சொல்லி விட்டுரு, நாளைக்கு உசிலம்பட்டி மார்க்கெட் லீவுப்பா, காய்கறி மார்க்கெட் கமிஷன் கடை.
இப்போ சொல்லி விட்ருவோம். கடைசி சனிக்கிழமையா?
மாமா கத்திரிக்காய் விடுறாங்க. ஐ டிவில டிவில தெரியுற நான் சொல்றாங்க எல்லாத்தையும்.
முனியப்பா.
இதான் வேலையா? வேற வேலை இல்லையா? அப்புறம் வெள்ளிக்கிழமை வேலை தானே, வேலை தானே. ரெட்டக்காக்கா உட்காந்துருக்கோம்.
அவனு சொன்னானா? கேட்கணும்னு சொல்லல. கேளு, நீ போப்பா. அவ அவ பெரிய மனுஷன். நீ இருப்பா, கேட்டு வரேன்.
ஆமா,
பெரிய அடியா இருக்கு. ஏய் தம்பி, நாளைக்கு லீவு. ஆமா, எதுவும் ஒடிக்காதீங்க.
நம்ம இப்போ சொல்லி விட்டுருவோம். நான் முதலே இல்லை, இப்போ வீடியோ போட்டால் சொல்லி விட்டுருவோம்.
ஆ
நாளை உசிலம்பட்டி மார்க்கெட்டு காய்கறி மார்க்கெட் லீவுன்னு சொல்லி விட்டுருவோம்.
அப்ப நாங்க திங்கக்கிழமை வரைக்கும் சொல்லிக்கிருக்கோம்.
ஒரு வீடியோ போட்டோம்னா எல்லாத்துக்கும் வரல தெரிஞ்சுக்கிறோம்.
சரி, உன்னை மாத்தி எழுத சொல்லு. நாற்பத்தி ஏழு கிலோ மாயி. மற்றது ரெண்டு முன்னேற்றம்.
என்னடா மீன் வந்த, என்ன ஒன்று வந்த? லைக்கில் இப்போ வரும் என்னான்னு காட்டாது. கமாண்ட் பண்ணால் அது இப்போ என்னான்னு காட்டேன். என்ன ஒன்று வந்தா வெள்ளிக்காயா நிறையா இப்போ அதுக்கு இப்போ ஆரம்பமா எங்களுக்கு நெருக்கி ஓஞ்சிருச்சு.